எனது பணிவான வணக்கங்களையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் அன்பும் கருணையும் என்கின்ற தலைப்பிலே அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை சிறிது நேரம் சிந்திக்க இருக்கின்றோம். அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள், பொதுவாக இறை வழிபாடு என்று நாம் சொல்லும்போது நாம் நிறைய விஷயங்களை மனதில் வச்சிருக்கோம். ஆனா உண்மையான இறை வழிபாடு என்பது என்ன என்று நாம் சிந்திக்கும் போது, அந்த இறைநிலைக்கு முரண்படாத செயல்கள் அனைத்தும் இறை வழிபாடு என்பதாக பொருள்படும் என்று அருட்தந்தை அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது நமது உடல் ஓம்பல் கூட ஒரு சிறந்த இறை வழிபாடுதான் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த உடலுக்குள் அந்த இறையாற்றல் இருந்து கொண்டு அத்துணை நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி கொண்டு இயக்கி கொண்டு வருகின்ற காரணத்தினால் இந்த உடலை நாம் பாதுகாப்பது பராமரிப்பது என்பது வேறொன்றும் கிடையாது. அந்த உடல் ஓம்பல் என்பதே அதுவும் ஒரு இறை வழிபாடு என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். எப்படி திருமூலர் கூறுவது போன்று, அந்த உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த நிலையை உணர்ந்து கொண்ட போது அந்த உள்ளமே ஒரு பெரும் கோயிலாக இருக்கின்றது. இந்த உடல் என்பது ஆலயமாகவும், அந்த வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல், அந்த ஐந்து புலன்களும் ஒரு அணையாத ஒரு மணி விளக்கு போன்று அற்புதமாக அந்த ஐந்து புலன்களும் நமக்கு உதவியாக இருக்கும் என்று திருமூலர் கூறியுள்ளது போன்று, அந்த உடலை நாம் பராமரிப்பதும் பாதுகாப்பதும் அந்த உடலாம்பல் என்பதும் அது இறை வழிபாடு என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். ஸோ அதே போன்று மற்றவர்களையும் பாதுகாப்பதற்காக நாம் செய்யக்கூடிய ஒரு செயலும் அதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியும் அந்த உதவிகளும் அதுவும் இறை வழிபாடுதான் என்ற தெளிவை நாம் பெற வேண்டும். ஸோ அந்த தெளிவை நாம் பெற்ற பிறகு என்ன செய்ய வேண்டும்? பிறரை மதித்து நடக்க வேண்டும். அப்போ அந்த இறைநிலையை உணர்ந்த காரணத்தினால், எது இறைவன் எது இறைநிலை என்று தெரிந்து கொண்ட காரணத்தினால், அதை அறிந்து கொண்டு உணர்ந்த காரணத்தினால் என்னவாகும் என்று நாம் சிந்தித்தால் அங்குதான் அன்பு மலரும். அப்போ அந்த இறைநிலை என்பது அது இருக்க ஆற்றல், அது எல்லாவற்றையும் ஈர்த்து பிடித்து கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த பிரபஞ்சத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பேரியக்க மண்டலத்தில் பல கோடான கோடி நட்சத்திரங்கள் எல்லாம் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் அது ஒன்றை ஒன்று விலகி விடாமலும் ஒன்றோட ஒன்று மோதி விடாமலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் அது அனைத்தும் முறையாக சுழன்று இயங்கிக் கொண்டு வருகிறது என்று சொன்னால், அப்படி அனைத்தையும் ஈர்த்து பிடித்து கொண்டிருப்பது அது இறைவனுடைய அன்பு என்று அருட்தந்தையர்கள் சொல்வார்கள். அந்த அன்புக்கும் மேலாக அந்த தேவையான அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும்.
போது அதுவேதான் கருணை. அப்ப அந்த ரெண்டும் வேறு வேறா என்று சொன்னால் அது நிச்சயமாக கிடையாது. அன்பை உணர்ந்தால் அந்த கருணை என்பது தானாகவே பிறக்கும். அப்ப எந்த ஒன்றையும் தன்னோடு இணைத்து கொண்டிருப்பது அதற்கு பெயர் தான் அன்பு என்றும், அதற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பது அதைத்தான் கருணை என்றும் அருட்தந்தையர்கள் தெளிவாக நமக்கு விளக்கியுள்ளார்கள். அதற்கு சில எடுத்துக்காட்டுகள், சில உதாரணங்களை நாம் பார்க்கலாம். ஒரு குழந்தையை தாய் தன்னோடு இணைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறு கை குழந்தையை எந்த நேரமும் தன்னோடு இணைத்து வைத்துக் கொண்டு விடாமல் பார்த்து கொண்டே இருப்பது அதைத்தான் நாம் அன்பு என்று சொல்கிறோம். அதற்கும் மேலாக அந்த குழந்தை வளர்வதற்கு தேவையான அந்த உணவை, அந்த தாய்ப்பாலை இன்னும் அந்த உணவை கொடுத்து அந்த குழந்தையை வளர்ப்பது என்பது கருணை, கம்பேஷன் என்று சொல்லக்கூடிய கருணை. இப்படி அன்பை நாம் எல்லா இடங்களிலும் நம்மால் பார்க்க முடியும். இயற்கையிலேயே எங்கும் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கிறது என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். அப்படி இயற்கையில் எங்கும் அன்பும் கருணையும் நிறைந்து இருக்கின்றது என்பதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்வது? மேலும் சில விளக்கங்களை நாம் பார்க்கலாம். ஒரு மாமரத்தில் முதலில் ஒரு பூ வருகிறது, பூ பிஞ்சாகிறது. அந்த பிஞ்சு கீழே விழாமல் இருப்பதற்காக ஒரு காம்பு அந்த மாம்பிஞ்சை தாங்கி பிடித்து கொண்டே இருக்கிறது. மேலும் அந்த மாம்பிஞ்சானது வளர்ந்து ஒரு மிகப்பெரிய மாங்காயாக வரும்போது அதற்கு ஏற்றவாறு அந்த காம்பு பெரிதாகி அந்த மாங்காய் கீழே விழாமல் பிடித்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அதைத்தான் இறைவனுடைய அன்பு என்று அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கும் மேலாக அந்த மாங்காய் வளர்வதற்கு தேவையான அனைத்து ரசாயனத்தையும் அது கீழிருந்து மேலாக கொண்டு வந்து அதை ஊட்டி அதை பாதுகாத்து அதை பெரிதாக்கி அந்த மாங்காய் மாம்பழமாக வளரக்கூடிய அளவுக்கு செய்து வருகிறது என்று சொன்னால் அதுதான் கருணை. இப்படி இந்த அன்பும் கருணையும் இறைவனுடைய தன்மையாகவே இருக்கிறது. இதை எல்லா இடங்களிலும் காணலாம். இது எது இந்த அன்பாக கருணையாக மலர்கிறது என்று சொன்னால் அது ஜீவகாந்தம் மூலமாக இறைநிலையே மலர்ச்சி பெற்று அன்பும் கருணையுமாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்று தெளிவான விளக்கத்தை அருட்தந்தையவர்கள் கூறுவார்கள். அதற்கு மேலாக ஒரு பழைய பாடல் ஒன்றில் கருவுக்குள் முட்டைக்கும் கல்லுக்குள் தேரைக்கும் உணவை வைத்த இறைவன் என்னை மட்டும் விட்டு விடுவானா என்பதாக ஒரு தமிழ் பாடல் ஒன்று உள்ளது. அப்போ எப்படி அந்த கல்லுக்குள்ளாக இருக்கின்ற ஒரு தேரைக்கு உணவு கிடைக்கிறது என்று நாம் சிந்தித்தால், அந்த பாறை மீது உள்ள தண்ணீரில் தவளையானது முட்டையிட்டு இருக்கும். அந்த பாறையில் உள்ள கண்களுக்கு புலப்படாத சிறிய சந்துகளின் வழியாக அந்த தண்ணீர் கசிந்து செல்லும் போது அந்த முட்டையும் வழுக்கி கொண்டு சென்று ஒரு வசதியான இடத்தில் அது பாறைக்குள்ளாக தங்கிவிடும். நாளடைவில் அது வளர்ந்து பெரிதாகி வெளியில் வர வழியில்லாமல் நின்றுவிடும். ஏனென்றால் அந்த அந்த துவாரமானது மிக சிறியதாக இருக்கிறது, அந்த இடைவெளி மிக சிறியதாக இருக்கிறது. அது வளர்ந்த பின்னால் அங்கு வெளிவர முடியாமல், அங்கு வெளியே வருவதற்கு வழி இல்லாமல் அங்கு தங்கிவிடும், நின்றுவிடும். அந்த கல்லில் இருக்கக்கூடிய ஒரு நுண்ணிய பிளவு வழியாக அதற்கான காற்று எப்பொழுதும் உள்ளே சென்று கொண்டே இருக்கும். அங்கு வாழ்வதற்கு உயிர்களுக்கு வேண்டிய வசதிகள் எல்லாம் இறைநிலை அளிக்கிறது. அதுதான் கருணை என்று தெளிவான ஒரு விளக்கத்தை நாம் பெற முடியும் இந்த பாடல் வாயிலாக. மேலும் ஒரு முட்டையை எடுத்துக்கொள்வோம். அதுக்குள் என்ன இருக்குதுன்னு பார்த்தாக்க அதற்குள்ளாக மஞ்சள் கரு இருக்கின்றது. அதை சுற்றிலும் என்ன இருக்கிறது? வெண்கரு என்று சொல்லக்கூடிய வெள்ளை கரு இருக்கின்றது. அப்போ அந்த முட்டைக்குள் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கரு தான் அது ஒரு சிறிய கோழி குஞ்சாகவும் மாறுகிறது. அப்போ அந்த கோழி குஞ்சாக மாறக்கூடிய அந்த மஞ்சள் கருவுக்கு உணவை யார் கொடுப்பது என்று சொன்னால், அந்த மஞ்சள் கருவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கருவே உணவாக இருந்து அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை எல்லாம் கொடுத்து அது ஒரு கோழி குஞ்சாக வளர்வதற்கு ஒரு அற்புதமான ஏற்பாடு அங்கு இறைநிலை செய்து வைத்திருக்கின்றது. அதற்கும் மேலாக நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் இந்த இரண்டையும் பாதுகாப்பதற்காக இயற்கையானது யாரும் செய்ய முடியாத, மனிதனால் செய்ய முடியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ரசாயன கூட்டு சேர்த்து முட்டை ஓடு என்ற ஒன்றை செய்து அவற்றை உள்ளுக்குள்ளாக சேர்த்து பிடித்து வைத்து அதற்கு மேலாக அந்த குஞ்சு வளர்ந்து அது வெளியே வரக்கூடிய காலத்தில் அது துன்பமில்லாத அளவுக்கு தானே உடையுமாறு அந்த முட்டையுடைய ஓட்டு பகுதி அமைந்திருக்கிறது, முட்டை ஓடு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் அன்பு. இப்படி நம்ம பார்க்கும்போது இயற்கையில எல்லா இடங்களிலும் அன்பும் கருணையும் நிறைந்து இருக்கிறது. ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு செயலிலும் எல்லா ஜீவன்களிடத்தும் அந்த அன்பும் கருணையும் மலர்ந்து இருப்பதை நம்மால் காண முடியும். அப்போ அந்த எல்லா ஜீவன்களிடமும் எல்லா உயிரினங்களிலும் அந்த இறைநிலையே அறிவாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கு அன்பும் கருணையும் மிளிர்வதை நம்மால் காண முடியும். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்ப இறைநிலை எங்கும் எதிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ளாக இறைநிலையே அறிவாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அப்பொழுது காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் ஒன்றை ஒன்று கொன்று தின்று உயிர் வாழ்கிறதே, அப்பொழுது அங்கு அன்பும் கருணையும் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். அது உண்மைதான். ஏன்னா ஒரு சிங்கம், ஒரு வலிய சிங்கமானது அது வந்து ஒரு மான் என்று சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட் அனிமல், அதை தான் உணவாக சாப்பிடுகிறது என்று சொன்னால் அங்கு அன்பும் கருணையும் இருக்கிறதா அப்படின் போது அருட்தந்தை அவர்கள் அதற்கான விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். இயற்கையின் நியதியின்படி ஒரு விலங்கு தானே உணவை உற்பத்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அது ஒரு விலங்கு மற்ற விலங்கை அடித்து சாப்பிட்டு பழகி கொண்டிருக்கிறது. அப்போ அங்க கூட நம்ம பார்க்கும்போது அப்படி ஒரு விலங்கை பிடிக்கும் போது அது என்ன செய்கிறது என்று சொன்னால், அதற்கு ஒரு சிறிய மயக்கத்தை ஊட்டி உணர்ச்சியே இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்து, அதாவது தம்முடைய சக்தியை அதன் மேல் பாய்ச்சி அதை ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போய் அதற்கு மேலாக அது துன்பத்தை உணராத நிலையில் அதை உணவாக உணவாக கொள்கிறது என்ற ஒரு அற்புதமான விளக்கத்தையும் நமக்கு கொடுக்கிறாங்க. சோ இந்த வகையில நம்ம பார்க்கும்போது இறைநிலையானது ஒரு விலங்கு மற்றொரு விலங்கை அடித்து கொன்று சாப்பிடுகிறது என்று சொன்னால் கூட அங்கு தன்னுடைய காந்த ஆற்றலை பாய்ச்சி அதை ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு சென்று அந்த வழி தெரியாத அளவுக்கு ஒரு நிலையை ஏற்படுத்தி அதற்கு பின்பாகத்தான் அந்த உயிரை உண்ணுகிறது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போல அந்த பாம்பு அது வந்து ஒரு தவளையை பிடித்து சாப்பிடுகிறது. அப்ப அந்த பாம்பு என்ன செய்யுதுங்க? அது தினந்தோறும் காலையில என்ன பண்ணுது? காலை வேளையில் சூரியனை பார்த்து தன்னுடைய காந்த சக்தியை அதிகரித்து கொள்கிறது. அதற்கு மேலாக அது உணவுக்காக ஒரு தவளையை பிடித்தவுடன் அது என்ன செய்கிறது என்று சொன்னால், உடனடியாக தன்னுடைய காந்த சக்தியை பாய்ச்சி அந்த தவளைக்கு ஏதும் தெரியாத வண்ணம் அதை ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு சென்று அதன் பின்பு அதை உணவாக உண்கிறது. அப்ப நம்ம வீட்டுல வந்து பாக்குறோம், ஒரு பல்லி இருக்கும், வீட்டுல செவத்துல ஒரு பல்லி இருக்கும், அது வந்து ஒரு பூச்சியை பிடிக்கும். அப்ப அது என்ன பண்ணும்? அந்த பல்லியானது தன்னுடைய கண்களில் இருக்கக்கூடிய ஒரு காந்த சக்தியை, காந்த ஆற்றலை அந்த பூச்சியின் மீது பாய்ச்சி அதை மயக்கமடை செய்து ஒரு டிரான்ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு மயக்க நிலையில் அதற்கு துன்பம் கொடுக்காது அந்த பூச்சியை பிடித்து அது உண்கிறது. இப்படி நம்ம பார்க்கும்போது எல்லா இடங்களிலும் அந்த இறைவனுடைய ஒரு அற்புதமான செயல் அங்கு அன்பும் கருணையுமாக அது ரெண்டும் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் உணர முடியும். அதற்கு மேலாக நம்ம வந்து மனித வாழ்க்கையில பார்க்கிறோம், ஒரு விபத்து ஏற்படுகிறது, நமது உடலில் காயம் படுகிறது, காயம்பட்ட இடத்தில் ரத்தம் கசிகிறது. அப்போ அது தொடர்ந்து அந்த ரத்தமானது அது உடலை விட்டு வெளியேறிக்கொண்டே இருந்தால் அது உடனடியாக மரணம் என்ற ஒரு நிகழ்வு சம்பவம் ஆகிவிடும். ஆனால் அப்படி கிடையாது. அந்த ரத்தம் வெளியே போன உடனே சிறிது நேரத்திலேயே அந்த காற்று பட்ட உடனே அங்கு ரத்தம் உறைந்து அந்த ரத்தம் வீணாவது நின்று விடுகிறது. ஸோ இதை நாம பார்க்கிறோம். இப்படி நம்ம பார்க்கும்போது அப்ப நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தால் அந்த அந்த பிளட் என்பது அந்த உறைதல் என்ற ஒரு நிகழ்வு நடக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து நமது உடலில் இருக்கக்கூடிய அத்துணை இரத்தமும் வெளியேறி அங்கு ஒரு மரணம் என்ற நிலைக்கு நம்மை நாம் சென்று விடுவோம். ஆனால் அவ்வாறு பொதுவாக நிகழ்வதில்லை. அப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த கருணையான ஒரு செயல் எல்லா உயிர்களிடத்தும் அந்த இறைநிலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. சோ இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளும் போது அதை தான் மகரிஷி என்ன சொல்றாங்க, அதுதான் அந்த அறநெறி, அதாவது இறை வழிபாடு. அந்த இறைநிலைக்கு ஏற்ப நமது வாழ்க்கையை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ளும் போது அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், அறவழி வாழ்க்கை என்று சொல்றோம். அப்போ அந்த அன்பு என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் அதனால் ஒரு சிறப்பும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் வள்ளுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று அன்புடைமை என்ற ஒரு அதிகாரத்தில் அற்புதமான கருத்தை கூறியிருக்கிறார்கள். அன்பு இல்லாதவர்கள் எல்லா செல்வங்களையும் தமக்கே உரிமையாக வைத்துக் கொள்வார்கள். யாரிடம் அன்பு இல்லையோ அவர்களிடம் எத்துணை செல்வங்கள் இருந்த போதும் அத்தனையும் தமக்கென்றாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அன்பு இல்லாதவர்கள். ஆனால் அன்பு உடையவர்கள் என்ன செய்வார்கள்? தம்முடைய உடம்பையும் பிறருக்காக பயன்படுத்துவார்கள். அப்ப அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, அவங்க உடல் கூட பிறருக்காக பயன்படுத்துவதிலேயே வாழ்நாள் முழுவதும் செலவு செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் உயிரிழத்தில் அன்பு காட்டுகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்துள்ளார்கள். அதற்கு மேலாக மற்றொரு குறளில் அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்று கூறுகின்றார். அப்போ இந்த அன்புள்ள உடம்பே உயிர் உள்ள உடம்பாகும். நாம பொதுவா சொல்றோம், இந்த உடம்பு இருக்கு, உடம்புக்குள்ள உயிர் இருக்கு, உயிர் சுழன்று ஓடுறதுனால காந்தம் இருக்கு, அந்த காந்தம் மனமாக இருக்குது என்று சொல்றோம். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எந்த உடம்பில் அன்பு இருக்கிறதோ அந்த உடம்பைத்தான் நாம் உயிர் உள்ள உடம்பு என்று கொள்ள முடியும். அன்பில்லாத உடம்புகள் எலும்பினை தோலினால் போர்த்தி கொண்டது போன்ற ஒரு உடம்பாக இருக்கிறது என்று ஒரு கருத்தையும் இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்று இங்கு ஒரு அற்புதமான கருத்தை கூறியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல நம்ம திருமூலரை எடுத்துக்கொண்டால் திருமூலர் என்ன சொல்றாரு? அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலர், அன்பே சிவமாவது ஆவரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆவரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே என்று அற்புதமான ஒரு திருமந்திர பாடல் உள்ளது. அப்போ அங்க என்ன சொல்றாங்க? உண்மை அறிவு இல்லாதவர்கள், அந்த உண்மையை உணராதவர்கள், அந்த நிலையில் வாழக்கூடியவர்கள் அன்பு வேறு சிவம் வேறு என்று இரண்டாக பிரித்து கூறுவார்கள். அன்புதான் சிவமாக இருப்பது என்ற ஒரு உண்மையை உணராத நிலையில் அவர்கள் இவ்வாறு வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் உண்மையான அன்புதான் சிவமாகும் என்பதை அறிந்த பிறகு அன்பே சிவமாக இருப்பதை நுகர்ந்து அவர்கள் இன்பமாக வாழ்வார்கள் என்று சொல்றார்கள். அப்போ அன்பு வேறு சிவம் வேறு என்றால் அது வேறு வேறு கிடையாது. அப்ப அன்பும் சிவமும் ஒண்ணுதான். அப்போ அன்பே சிவமாய் இருப்பதை நாம் அறிந்த பின்னால் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே என்று அற்புதமான ஒரு கருத்தை நமக்கு அங்க கூறுகின்றார்கள். சோ அதே மாதிரி இன்னொரு திருமந்திர பாடலில் என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனவில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகம் குழைவார் கன்றி என் போல் மணியினை எய்த ஒண்ணாதே என்று அற்புதமான ஒரு பாடல். அங்க என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கும்போது, எலும்பையே விறகாக இட்டு, நமது உடலில் இருக்கக்கூடிய எலும்பையே விறகாக இட்டு தசையினை அறுத்து போட்டு பொன் வடிவமான தீயில் பொரியும்படி வறுத்தாலும் இறைவனை அடைய முடியாது. ஆனால் அன்புடன் உள்ளம் உருகுபவர்கள் என்னை போல் மனமணியாகி இறைவனை அடையலாம் என்று அற்புதமான கருத்தை கூறினார். அப்போ இவ்வளவு கடுமையான ஒரு முயற்சி, அதாவது இந்த தசையே அறுத்து சுட்டு அதை இறை முயற்சி செய்தால் கூட அந்த இறைநிலையை உணர முடியாது. ஆனால் அன்பின் மூலமாக எளிதில் இறைவனை நாம் அடைய முடியும். அதான் என்ன சொல்றாங்கன்னா, தவம் செய்வர் தம்முடைய உடல் தசைகளை அறுத்து தவம் செய்பவர் சூரபத்மன் இப்படி தவம் செய்ததாக சொல்வார்கள். பசுவை அவங்க யாகம் செய்து அந்த இறைச்சியை அறுத்து பொரிய வறுப்பின் என்றாலும் அந்த யாகமும் தவமும் செய்தாலும் இறைவனை அடைய முடியாது. இறைவனிடத்தில் உள்ளம் உருகி அன்புடன் இருந்தால் மட்டுமே அவனை அடைய முடியும் என்ற இந்த கருத்தினை இந்த பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு அற்புதமாக விளக்கியுள்ளார்கள். சோ அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த எது இந்த உலகை ஆள்கிறது என்று சொன்னால் அது வந்து அன்புதான் இந்த உலகையே ஆண்டு கொண்டிருக்கிறது. அப்ப பாரதியார் என்ன சொல்றாரு? உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா என்று ஒரு சிறு குழந்தைக்கு சொல்வது போன்று இந்த பாப்பா பாடலில் சொல்கின்றார்கள். அப்போ எல்லா உயிர்களிடத்தும் அன்பு வேணும், மனிதனிடம் மட்டும் கிடையாது, ஆறறிவு படைத்த மனிதர்களிடம் மட்டும் அல்லாது எல்லா உயிரினங்களிடம் நாம் என்ன செய்ய வேணும்? அன்பு செலுத்துதல் வேணும். அப்போ தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா தெய்வம் இருக்கிறது, அது உண்மை. இப்போ அதை நம்ம எப்படி உணர்வோமோ அது அவருடைய பொறுத்து என்று சொன்னால் கூட தெய்வம் இருப்பது உண்மை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்முடைய மனம் எப்படி இருக்கணும்? வைரமுடைய நெஞ்சு வேணும், உறுதியாக இருக்கணும். வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா என்று அந்த குழந்தைக்கு சொல்வது போன்று அற்புதமான ஒரு கருத்தை அவர் சொல்கின்றார். மேலும் அன்பென்று கொட்டு முரசே மக்கள் அத்துணை பேரும் நிகராம், இன்பங்கள் யாவும் பெருகும் இங்கு யாவரும் ஒன்றென்று கொண்டாள். அப்போ அந்த அன்பை வந்து நம்ம என்ன பண்ணணும்? அதன் மூலமாக எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் நிறை என்று சொல்வது போல அந்த அன்பின் மூலமாக நாம் அனைவரும் ஒன்றுதான், ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே அப்படின்னு சொல்லுவாங்க. உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. அப்போ எல்லோருக்கும் வந்து அந்த இறைநிலை தான் மூலம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அன்பின் மூலமாக உலகில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரே ஒரு சகோதரர் போன்று வாழணும் என்ற அற்புதமான கருத்து தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்போ நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது நான் படித்தது சென்ட் பிரிட்டோ ஸ்கூல் என்ற ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் தான் படித்தேன். அப்போ ஒரு பாடல் அடிக்கடி சொல்லுவாங்க அங்க ஸ்கூல்ல, ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன் என் சகோதரன் என்று நாங்க பள்ளியில் படிக்கும் காலத்தில் அந்த பாடலை பாடியது இப்பொழுதும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்போ அந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் என்னுடைய சகோதரன், என்னுடைய உடன்பிறப்பு, நாம் அனைவரும் ஒரே மூலத்துல தான் வந்திருக்கோம் என்பதை உணர்த்துவது எது என்று சொன்னால் அதுதான் அன்பு. அப்போ மற்றொரு இடத்தில் பாரதியார் என்ன சொல்கின்றார்? செய்கதவம் செய்கதவம் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று அற்புதமான ஒரு கருத்தை இந்த பாடல் வாயிலாக பாரதி வெளிப்படுத்துகின்றார். அப்ப இந்த மனம் என்ன செய்யணும்? செய்க தவம் செய்க தவம். மனமே நீ தினந்தோறும் தவம் செய். தவம் செய்வதனால் நமக்கு என்ன கிடைக்கும்? எய்த விரும்பியதை எய்தலாம். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசைப்பட்டு என்று வள்ளுவர் ஒரு இடத்தில் சொல்வார். அப்ப யாரெல்லாம் தவம் செய்யறாங்களோ அவங்க தான் தன்னுடைய கடமையை சரியாக செய்து வருகின்றார்கள். அவர்கள்தான் தங்களுடைய வினைகளை அன்றாடம் போக்கிக் கொண்டே வருகின்றார்கள். மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. அப்போ மற்றவர்கள்லாம் என்ன பண்றாங்க? அந்த பேராசை காரணமாக தேவையில்லாத செயல்களை செய்து அதன் மூலமாக துன்பத்தை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தை தான் மேலும் மேலும் சேர்த்து கொண்டிருப்பார்கள் என்று வள்ளுவர் அங்கு கூறுகின்றார். சோ அப்ப பாரதி சொல்வது போன்ற தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். அப்போ வையகத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்புதான் சிறந்த தவம். அப்ப அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. யாருக்கெல்லாம் அன்பு இருக்கோ அவங்க இன்பமாக வாழ்வார்கள், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனாலதான் மகான்கள் சொல்லாங்க, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமானவர் பாடினார். உலக மக்கள் அனைவரும் இன்பமாக வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நிறைவா இருக்கணும், இதை தவிர எனக்கு வேறு எந்த சிந்தனையும் தேவையில்லை என்று பாடியவர் நமது தாயுமான சுவாமிகள். அதே போல வள்ளலார் சொல்வார், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்ம அங்க போனோம்னாக்கா அந்த பார்க்கலாம், அங்க வந்து இல்ல இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க அந்த ஸ்லோகன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும் என்று அற்புதமான கருத்து. அதன் அடிப்படையில்தான் அருட்தந்தை அவர்கள் வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan என்று இந்த உலகத்தையே வாழ்த்தக்கூடிய அற்புதமான ஒரு அந்த வாழ்த்தை நமக்கெல்லாம் ஒரு மந்திர சொல்லாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அன்பின் மூலமாகத்தான் இந்த வையகம் செழிக்கும் என்பது நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் வள்ளுவர் இன்னொரு இடத்துல அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்றார். அப்ப இல்லறத்தில் வாழ்கிறோம் என்று சொன்னால் அந்த இரண்டு விஷயங்கள் முக்கியமாக கூறப்பட்டுள்ளன. அங்கு வாழக்கூடிய அந்த இல்லறத்தானுக்கு ரெண்டு அடிப்படை தேவையாக உள்ளது. ஒண்ணு வந்து அன்பு, அந்த எல்லாரிடத்தும் செலுத்தக்கூடிய அந்த அன்பு என்பது அது ஒன்று. மற்றது அரண். அரண் என்று சொன்னால் அது துன்பம் செய்யாத வாழ்க்கை. ஒழுக்கம் கடமை ஈகை என்ற மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறியே அறம் என்றாகும் என்று அருட்தந்தையர்கள் கூறுவது போன்று அந்த அன்பும் அறனும் இருந்தால் மட்டுமே அந்த இல்வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்றால் அது பண்பும் பயனுமாக அது அமைந்துவிடும் என்று அற்புதமான கருத்தை இப்படி எல்லா மகான்களும் சொல்லி இருக்கின்றார்கள் என்று பார்க்கும்போது அந்த இறைநிலைதான் எங்கும் எல்லா இடத்திலும் அது அன்பும் கருணையுமாக நீக்கமர நிறைந்து கொண்டு அது அற்புதமாக இயக்கிக் கொண்டே இருக்கின்றது. அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஓரறி தாவரம் முதல் ஆறறி மனிதன் வரை நம்ம உயிரினங்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாம் சேர்ந்து இந்த உலகத்தில் இருக்குது என்று சொன்னால், நாம் வாழ்வதற்கு தேவையான அத்துணை வசதிகளும் அந்த உணவுப் பொருட்கள் முதற்கொண்டு அத்தனை வசதிகளும் நமக்கு முன்பாகவே இங்கு படைக்கப்பட்டுள்ளது. நாம பிறந்த பின்னாடி இறைநிலை இதெல்லாம் படைக்கல, அது முன்னாடியே எல்லாமே இருந்தது. அப்ப இந்த மற்ற பூமின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த சூரிய குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த 9 கோள்களை இந்த மூன்றாவது வட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமியில் மட்டும்தான் இந்த உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இசைவான அந்த பஞ்சபூதங்களின் கூட்டு, இன்னும் காற்று, நீர், வெப்பம் போன்ற எல்லாம் ஒரே அளவாக சீராக அமைந்து உயிர்கள் வாழக்கூடிய அற்புதமான ஒரு வாழ்க்கை வசதி எங்கு உள்ளது என்று சொன்னால் இந்த மூன்றாவது வட்டத்தில் உள்ள நமது பூமியில் மட்டும்தான் உள்ளது. மற்ற கோள்களில் இத்தகைய ஒரு வசதி வாய்ப்பு உள்ளதா என்பதை விஞ்ஞானம் இன்றும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான விடை இன்னும் கிடைக்கவில்லை. வெகு விரைவில் அந்த நிலையை அவர்கள் எட்டி விடுவார்கள். என்றால் செவ்வாய் கிரகத்துல தண்ணீர் இருக்கிறதா, காற்று இருக்கிறதா, உயிர் வாழ்வதற்கான அந்த வசதிகள் இருக்கிறதா என்பதை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆராய்ச்சி முடிவுக்கு வரும்போது அதனுடைய விளக்கம் நமக்கு கிடைக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த சூரிய குடும்பத்தையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மூன்றாவது வட்டத்தில் நமது பூமி அந்த 9 கோடி மைல் தொலைவில் அந்த அழகாக சுற்றி வருகிறது. அதை தாண்டி செல்வதும் கிடையாது, அருகில் சென்று விடுவதும் கிடையாது. இதுதான் அன்பு என்று சொல்லலாம். அப்ப எல்லாத்தையும் ஈர்த்து பிடித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு தேவையான ஆற்றல் அனைத்தையும் அந்த சூரியனில் வரக்கூடிய காந்த ஆற்றல் கொடுத்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால், இதைத்தான் அருட்தந்தை அவர்கள் இயற்கையில் எங்கும் எதிலும் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கிறது, அனைத்தையும் சேர்த்து ஈர்த்து பிடித்து வைத்திருப்பது அன்பு, தேவையான அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பது கருணை என்று சொல்லும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை நாம் தெரிந்து கொண்ட பின்னால் நாம் ஒவ்வொருவருடைய தேவை விருப்பத்தை உணர்ந்து எந்த இடத்தில் குறை இருக்கிறது, எந்த இடத்தில் நிறை இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை கேற்றவாறு உதவி செய்து வாழ்வதுதான், ஒத்தும் உதவியும் வாழ்வதுதான் அன்பும் கருணையும் என்று கூறுவார்கள். இதை தமிழில் என்ன சொல்கின்றோம்? வேண்டல் வளம் என்று சொல்வார்கள். வளம் என்றால் நம்மிடத்தில் இயற்கையாக உள்ள இருப்பு என்பதாகும். எங்க எந்த ஒரு இடத்துல ஒரு அளவுக்கு மேல ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லும்போது அதை தான் வளம் என்று சொல்லிடணும். அப்ப நம்ம தஞ்சாவூர் போனோம்னா தமிழ்நாட்டுல அங்க அந்த நீர் வளம் இருக்கும். அதனால 3 போகம் விளையும் சொல்லுவாங்க. அப்போ வளம் என்று சொன்னால் அபண்டன்ஸ் ஆங்கிலத்துல. எது அபரிமிதமாக இருக்கிறதோ அதை தான் நாம் வளம் என்று சொல்கின்றோம். வேண்டல் என்றால் அவ்வப்போது ஏற்படக்கூடிய தேவை. அப்ப நமக்கும் தேவை இருக்கும், பிறருக்கும் தேவை இருக்கும். நம்மிடம் வளம் இருக்கும், பிறரிடம் வளம் இருக்கும். இது போன்று நம்முடைய தேவை, நம்முடைய வளம், பிறருடைய தேவை, பிறருடைய வளம், இந்த இரண்டையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிறரிடம் ஒரு வளம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பிறருக்கு தேவை இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் உதவி செய்து பூர்த்தி செய்யலாம். இந்த இரண்டையும் தெரிந்து கொண்டு அந்த வினைக்கேற்றவாறு விளைவறிந்து வாழ்வது என்பது அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், வேண்டல் வளம் என்று சொல்றோம். மாதிரி சொல்லலாம், இதைதான் வண்டவாளம் என்று தமிழ்ல அது பழக்கத்தில் மாறிவிட்டது. நம்ம சொல்லுவோம், உன்னுடைய வண்டவாளம் எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி நம்ம சில சமயம் சொல்லுவோம். அப்ப வண்டவாளம் என்பது உண்மையில் என்ன என்று நாம் சிந்திக்கும் போது அது வேண்டல் வளம் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். எனவே நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு, நம்மோடு இணைந்து உள்ளவர்களுக்கு வேண்டல் வளம் தெரிந்துவிட்டால் நான் எந்த அளவில் என்னுடைய வேண்டல், என்னுடைய வளம் என்ற இரண்டையும் வைத்துக்கொண்டு அவர்களின் மூலமாக நான் என்ன பெற முடியும், அவர்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்பதை அறிந்து கொண்டால் அப்பொழுதுதான் உயிரிழத்தில் அன்பும் கருணையும் இருப்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த முறையில் ஒவ்வொருவரும் அன்பையும் கருணையும் எழுச்சி பெறச் செய்து அதன் வழியே நாம் வாழ்வதற்காக முயற்சி செய்யும் போது எல்லா உயிரிழத்தும் ஒரு இனிமையான ஒரு உறவு ஏற்படும். அந்த இனிமைதான் நமது வாழ்க்கையில் முழுமை தரும், நமது அறிவை உயர வைக்கும். அதுவல்லாது கருணையற்ற செயல்கள், அதற்குரிய எண்ணங்கள் மனிதனிடம் நிறைந்து இருக்கும் என்று சொன்னால் அது துன்பத்தை தான் கொடுக்கும். அதைத்தான் இன்றைக்கு உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த மனிதன் உயிரிழத்தில் அன்பு செலுத்த தவறிவிட்ட காரணத்தினால்தான் அவன் என்ன செய்கின்றான், கருணை இல்லாத செயல்களை செய்து அதற்கான எண்ணங்களையும் அவன் நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டு அதன் காரணமாக பல சிக்கல்கள், பல துன்பங்கள், பல பிரச்சனைகள், இன்னும் போர் போன்ற விஷயங்கள் உலகில் நிகழ்ந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் காரணம் அந்த அடிப்படை அன்பு என்பது இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சோ நான் எந்த நிலையில் இருக்கிறேன், என்னுடைய அறிவிலே, என்னுடைய செல்வத்திலே, என்னுடைய உழைப்பிலே, இன்னும் கல்வியிலே, இன்னும் பல்வேறு நிலைகளில் நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை சிந்தித்து என்னால் பிறருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை சிந்தித்து பார்த்து அதை வாழ்நாள் முழுமைக்கும் நாம் செய்து கொண்டே வந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் ஒரு அற்புதமான விஷயம் என்பதை அருட்தந்தை அவர்கள் விளக்கியுள்ளார்கள். எனவே இந்த உண்மையை நாம் எந்த அளவுக்கு உணர்ந்து கொள்கின்றோமோ, எந்த அளவிலே இதை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோமோ அதைத்தான் இறை வழிபாடு என்று மீண்டும் அருட்தந்தை அவர்கள் தெளிவாக விளக்கியுள்ளார்கள். ஆக எந்த உண்மையை நாம் உணர்ந்து கொண்டோமோ அந்த உணர்ந்த நிலைக்கு ஏற்றவாறு அதற்கு ஒத்த முறையில் அதோடு இணைந்து நடப்பதற்கு பேர்தான் அது இறை வழிபாடு. அப்ப இறை வழிபாடுல ரெண்டு தான் இருக்கு. ஒன்று இறை உணர்வு பெறணும், அறநெறி வாழ்க்கை. இந்த இரண்டும் இணைந்ததுதான் அது இறை வழிபாடு. அப்போ அந்த நிலைக்கு மனிதன் வரும்போது மனிதனுடைய வாழ்க்கையே அன்பும் கருணையுமாக மாறிவிடும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய நமது யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் மற்றும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்மடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். valga valamudan, valga valamudan, வாழ்க வளமுடன்.